மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கச்சியப்பர் அருளிய முருகப்பெருமானின் புராணத்தை நாம் கந்தபுராணம் என்ற தொகுப்பின் வாயிலாக அறிந்து கொண்டு வருகின்றோம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் இந்த கந்தபுராணத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு சமயத்தில் ஒரு புரட்சி மாதிரி வந்தது. ஏன்னா அந்த கந்தபுராணம் என்பது நிறைய நாள் எடுபடவில்லை, ரொம்ப நாள் மறந்து விட்டோம். பொதுவா முருகனுடைய புகழே பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து வளரும். வடக்கில் அந்த முருகப்பெருமான் சரவண பொய்கையில் அங்கே அந்த கா கங்கைன்னு சொல்லக்கூடிய அந்த மணல் திட்டில் பிறந்தாலும் அவனுடைய புகழ் பார்த்தீங்கன்னா வடக்கு இந்தியாவை விட தெற்கு இந்தியாவில் ரொம்ப ஜாஸ்தி. தெற்கு இந்தியாவை விட இன்னும் தெற்கே செல்லும் இலங்கையில் முருகன் வழிபாடு ரொம்ப பிரசித்தம். கதிர்காமம்லாம் ரொம்ப பக்தியோடு அங்கே இலங்கை வாழ் மக்கள்லாம் வருவாங்க. இன்னும் நாம் செல்ல வேண்டும் என்றால் தெற்கு நோக்கி போனா மலேசியா, சிங்கப்பூர் இது மாதிரி இடங்கள்ல இன்னும் பக்தி செலுத்துவார்கள். சரிப்பா இன்னும் தெற்கு பக்கம் போறேன் அப்படின்னா ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அங்கேயும் சிட்னிலலாம் முருகன் கோயில், முருகன் வழிபாடு, தைப்பூசம்லாம் கொண்டாடி மகிழ்வார்கள். ஆஸ்திரேலியான்றதே அகஸ்தியர் வழிபட்டதால் அது அகஸ்தி அகஸ்தியர் வாழ்ந்தது, அதுதான் ஆஸ்திரேலியான காலத்தால மாறுச்சு அப்படின்ற செவி வழி செய்தியும் உண்டு. அகஸ்திரேலியா இன்னைக்கு ஆஸ்திரேலியா. அதே மாதிரி காசிப முனிவர் வாழ்ந்து தவம் பண்ண ஒரு இடம் தான் இன்னைக்கு இருக்கிற காஷ்மீர். இப்படி நம்முடைய முனிவர்கள் ஒவ்வொரு இடத்துல அந்த உலகம் முழுக்க, இன்னைக்குதான் உலகம் பிரம்மாண்டம்லாம் இருக்குன்னு நினைக்கிறோம், இல்ல விஞ்ஞானத்தையும் மீறி பல விஷயங்கள் நம்முடைய முன்னோர்கள் நம்ம புராண இதிகாசங்கள்ல உண்டு. இன்னைக்குதான் நம்ம டெஸ்ட் டியூப் பேபிக்கெல்லாம் இப்பதான் வந்திருக்கோம் ஒரு சில ஆண்டுகள். ஆனா அன்னைக்கே பாத்தீங்கன்னா ஒரு வித்து அணுவை வைத்து கொண்டு வியாசர் நூறு குழந்தைகளை கொடுத்துட்டாராம். இன்னைக்கும் உண்டு டெஸ்ட் டியூப் பேபிக்கான அந்த வித்துக்களை எடுத்து அவர்கள் ப்ரிசர்வ் பண்ணுவாங்க சில மாதங்கள், கொஞ்ச நாள் கழித்து ஒரு மாதம் கழித்து இப்படிலாம் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனா ஆஹ் ஒரு நல்ல ஒரு மகன் சில காலம் முன்னாடி ஒரு தாய்க்கு வரக்கூடாத வியாதி வந்து இறக்கும் தருவாயில் இருக்கும் பொழுது அந்த தாய் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. என்னன்னா, இந்த மகன் அவருடைய மகன் இறக்க இருக்கின்றார், அவனுடைய ஞாபகம் எனக்கு போகாது இல்லையா, ஆனால் அவனுடைய ஞாபகத்திற்கு வாயிலாக நான் இன்னும் நல்லாவே திடகாத்திரமா இருக்கேன், நல்லா பணம் படைத்தவர்கள், அவனுடைய அந்த உயிர் அணுக்களை எங்களுக்கு எடுத்துக்கொள்ளும் அந்த உரிமை கொடுக்கணும். ஏன்னா அவர் கோமா என்று தன்னை மறந்த நிலையில் இருக்கின்றார், எந்நேரமும் உயிர் பிரிந்து விடலாம், ஆனால் அவருடைய உயிரணுக்கள் எங்களுக்கு வேண்டும், சேகரித்து கொண்டு வாடகை தாய் மூலமாக அவன் நினைவாக இன்னொரு குழந்தை எங்களுக்கு வேண்டும்னு எழுதினாங்க.
அந்த மனுவை நம்முடைய நீதிமன்றங்கள் பாரத நாட்டில் நடந்த ஒரு விஷயம் ஏற்றுக்கொண்டது. அதே மாதிரி அந்த மகனது உயிரணுக்களை வைத்து இன்று ஒரு அழகான குழந்தையை ஒரு வாடகை தாய் மூலமாக ஈன்று இன்று அந்த பாட்டின்னு சொல்லக்கூடிய அந்த மகனை இழந்த தாய் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த மகனின் நினைவாக மைன் மகனின் உயிர் சக்தியாக இருக்கிற அந்த குழந்தைய மறுபடியும் மகன் மாதிரி வளர்க்குறாங்க. இப்படி பல விஷயம் இன்னைக்கு நடக்குது. ஆனா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய புராண இதிகாசங்கள்ல ரொம்ப பழைய விஷயம். வியாசர் அன்னைக்கே அது மாதிரி இருக்கிற உயிரணுக்களை வச்சு நூறு குழந்தைகளை உருவாக்கிட்டார். ஏன்னா பிராக்டிக்கலி காந்தாரிக்கு நூறு குழந்தைய வச்சிருக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதனால அந்த நூறு குழந்தைகளை அன்றே கொடுத்து விட்டார்கள். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிற இந்த ஃபெர்டிலைசிங் இது மாதிரி ஒரு கொஞ்சம் செயற்கை துணையோடு விஞ்ஞான துணை கொண்டு பிறக்கிற நிறைய இடத்துல இரட்டை குழந்தைகளா பிறப்பாங்க, மூன்று குழந்தைகளா பிறப்பாங்க. அது மாதிரி டெக்னிக்கெல்லாம் என்னைக்கோ யூஸ் பண்ணி நூறு குழந்தைகள்லாம் வந்தாயிற்று. அதனால நம்ம நினைக்கிற விஞ்ஞானம்லாம் பெருசுதான். ஆனா இதை தாண்டியும் நம்முடைய மெய்ஞானத்தில் பல பல சவாலான விஷயங்களை என்றோ அவர்கள் முடித்து விட்டார்கள். இங்கே அம்பிகையானவள் அரவிந்தத்தின் மீது ஜனிக்கின்றாள். முருகப்பெருமான் வருவதற்கு இவளல்லவா காரணம். மண்ணுயிர் புவனம் ஏனை மற்றுள்ள பொருளுக்கு எல்லாம் அன்னையாய் உதவி நாளும் அவற்றினை வளர்த்து நிற்பாள். தன்னையும் வளர்ப்பார் உண்டோ வளர்ந்தது சழக்கே அந்த கன்னிதன் அருளின் நீர்மை காட்டினள் போலும் அன்றே. அம்பிகையினுடைய கருணை இல்லாம இதெல்லாம் நடக்காது. அதாவது இறைவன் ஆஹ் உதாரணத்திற்கு நரசிம்மர் வந்து ஹிரண்யனை வதைத்தார் அப்படின்றது நமக்கு செய்தி பாகவதம். அது வந்து அப்ப கருணையான், அது எவ்வளவு பெரிய மோசம் இல்லை, அதுவும் கருணையா. ஏன் பகவான் நம்மை நல்வழிப்படுத்துகின்றான் தண்டனையின் மூலம் அப்படின்னா அதற்கு பேர் மரக்கருணைன்னு பேர். ஏன்னா சொல்லி சொல்லி திருந்தாத குழந்தை, நம்ம குழந்தை இருக்கு, ஏதோ தவறு செய்கின்றது, நம்ம ஏதோ அறிவுரை சொல்கின்றோம், சரி அம்மா அப்படின்னு கேட்டுண்டா அதுக்கு பேர் அறக்கருணை, சொல்லி திருத்துவது. அந்த குழந்தை கேட்கல, மறுபடியும் மறுபடியும் ஒரு உதாரணத்திற்கு மழையில் போய் விளையாடுகிறது, ஒரு அஞ்சு நிமிஷம் விளையாடுது, இல்ல அரை மணி நேரமா அந்த குழந்தை மழையிலேயே இருக்கு, ஒரு புது மழைன்னு வைங்களேன், அம்மாவுக்கு பதறும், இது ரொம்ப நாள் கழிச்சு வந்தா அது புது மழை, அதுல ரொம்ப நேரம் நனையக்கூடாது, அரை மணி நேரமா நினைக்கிறியே உள்ள வாணும், இல்ல இல்ல நான் இங்கதான் இருப்பேன்னு சொல்லும்பொழுது ஒரு இரண்டு மூன்று தடவை பாசமா சொல்லிட்டு நாலாவது தடவை என்ன பண்ணுவோம், போய் தர தரன்னு இழுத்துன்னு வருவோம், அல்லது கொஞ்சம் கோவமா பேசுவோம், அல்லது குழந்தைய அடிக்க கூட அப்படி அடிச்சிருவோம். எதுக்கு? நம்முடைய குழந்தையின் நன்மைக்காகவும் நாம் கருணை தான். அப்ப நான் அடிச்சுட்டேன்றதுனால நான் கொடுமையான தாயா கிடையாது, அங்கேயும் என்னுடைய கருணை, அங்கேயும் என் குழந்தைக்கான அக்கறை இருக்கின்றது. அதற்கு பேர் மரக்கருணை. அதுதான் நரசிம்ம சுவாமி ஹிரண்யனுக்கு செய்தது மரக்கருணை. கொஞ்சி கொஞ்சி செய்வது அறக்கருணை. இங்கே மலையரசனுக்கு அம்பிகையானவள் அரவிந்தத்தின் மீது வந்தாள் அல்லவா. புவனம், அதாவது அபிராமி அந்தாதியில ரொம்ப அழகா வரும், புவனம் பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே அப்படின்னு இருக்கும். அவள்தான் உலகத்தையே உண்டு பண்ணினாள். இன்னும் தேவி மகாத்மியம் என்ன சொல்லும், முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகள் எல்லாரையுமே வர வச்சது பராசக்தி. அங்க பராசக்தி தான் பிரதானம். அப்படி இருக்கும் அன்னையானவள் அந்த அறக்கருணையின் மூலமாக அரவிந்தத்தின் மேல் மலையரசனுக்காக அழகா வரா. அவளை யாராவது வளர்க்க முடியுமா அப்படின்னு இருக்கும் பொழுது அது கருணை. எப்படி கிருஷ்ணர் யசோதை கிட்ட போய் அடிலாம் வாங்கினாரோ அது ஒரு கருணை இல்லையா? என்ன தவம் செய்தனை யசோதான்ற மாதிரி அதே மாதிரி என்ன தவம் மலையரசன் தவம் செய்தான். அந்த மாதவத்தின் பயனாக அம்பிகையானவள் உதித்து விட்டாள். நன்றி, வணக்கம்.